ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to my channel. நாங்கள் இருக்கிறது ஈஸ்ட் Africa Uganda. எங்கள் வீட்டில் ஆடி கிருத்திகை அன்னைக்கு நடந்த பூஜையை பற்றி தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் வீட்டுக்கு முன்னாடியே நான் துளசி மாடம் வச்சுருக்கேங்க. எப்பொழுதுமே காலையில் சாயங்காலம் ரெண்டு வேளையுமே அந்த இடத்துல விளக்கு பொருத்திடுவோம். ஏன்னா வீட்டிலேருந்து வெளியில் போகும்போதும் சரி, வெளியிலேருந்து வீட்டுக்கு வரும்போதும் சரி, நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி தரும். அதுக்கப்புறம் நிலவாசலில் ஒரு உருளியில் என்ன பூ இருக்கோ அந்த பூவை நான் சேர்த்துப்பேன். நிலவாசலில் ரெண்டு பக்கமும் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் பூசி குங்குமம் வச்சுருப்பேன். ஏன்னா நிலவாசலில் தான் எப்பொழுதுமே குலதெய்வம் இருக்கும்னு சொல்லுவாங்க. அதனால நிலவாசலில் எப்பொழுதுமே காலையில் சாயங்காலமும் ரெண்டு வேளையும் நாங்கள் விளக்கு பொருத்திடுவோம். அதுபோல் நிலவாசலோட ரெண்டு ஓரங்கள்லையும் எலுமிச்சம்பழத்தை ரெண்டாக நறுக்கி ஒரு பக்கம் மஞ்சள் குங்குமம் வச்சு ரெண்டு ஓரங்கள்லையும் வச்சுருங்க. இது வீட்டோட கண் திருஷ்டியை குறைக்கும், மகாலட்சுமி கடாட்சத்தை உண்டு பண்ணணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா நிலவாசலில் தான் குலதெய்வம் இருக்குது. ஸோ எங்கள் வீட்டோட என்ட்ரன்ஸே வந்து பார்த்திங்கன்னா இப்படி தாங்க இருக்கும். ஸோ குலதெய்வமாக நினச்சி நான் இங்கே வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு இந்த இடத்துலையும் ஒரு விளக்கு எப்பொழுதுமே பொருத்துவேன். இந்த விளக்கு வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் வெள்ளிக்கிழமையில பொருத்துவேன். மற்ற விளக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்பொழுதுமே காலையில் சாயங்காலம் ரெண்டு வேளையுமே நாங்கள் ஏற்றக்கூடிய விளக்கு தான். அதேமாதிரி இங்கே ஃபிஷ் டேங்கில் வந்து ஒரு குபேரர் விளக்கு ஒன்று வச்சுருக்கேன். ஸோ இங்கே வந்து நிறையா சாமிகள்லாம் நாங்கள் வச்சுருக்கோம். கோயிலுக்கு போகிறப்பெல்லாம் வாங்குகிற சின்ன சின்ன சிலைகள்லாம் நாங்கள் இங்கே வச்சுருக்கோம். காலையில் வந்து எப்பொழுதுமே பூ வச்சுருவோம். சாயங்காலம் விளக்கு ஏற்றும் போது அந்த பூவை எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நான் விளக்கு பொருத்துவேன். ஏன்னா காஞ்ச பூ வந்து இருக்கக்கூடாது, விளக்கு ஏற்றுறதுக்கு முன்னாடி அந்த பூவை எடுத்துடணும்னு சொல்லுவாங்க. ஸோ இங்கேயும் நான் வந்து விளக்கு பொருத்தி நைவேத்தியம்லாம் வச்சுருக்கேன். வீட்டோட ஹால்லையே வந்து பார்த்திங்கன்னா பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர், பாபா, பிள்ளையார், அப்புறம் பெரியவா எல்லாருமே இருப்பாங்க. ஸோ எல்லா இடத்துலையுமே நான் சூடம் சாம்பிராணிலாம் காட்டுவேன். இது வந்து வீட்டோட என்ட்ரன்ஸு, குலதெய்வமாக நான் நினச்சி செவ்வாய் வெளியில் விளக்கேற்றுறது. இங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா கற்பக விநாயகர் இருப்பார், பாபா இருப்பாங்க. உங்களுக்கு வந்து கண் திருஷ்டி விநாயகர் வேணும்னா வாசலுக்கு வெளியில் நீங்கள் மாட்டிக்கலாம். எப்பொழுதுமே நிலவாசலில் கண்ணாடி வைக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. வரவங்களோட எண்ணங்களை வந்து அது பிரதிபலிக்கும்னு சொல்லுவாங்க. நெகட்டிவ் எனர்ஜியோடு வந்தாங்கன்னா அதை அப்சர்வ் பண்ணிக்கும், கண்ணாடிக்கு அந்த ஒரு தன்மை இருக்குன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நீங்கள் வீட்டோட என்ட்ரன்ஸில் கண்ணாடி வைங்க. இதுதான் எங்கள் சாமி ரூமு. நான் வந்து இன்றைக்கி கிருத்திகைங்கிறதுனால கார்த்திகை பெண்களுக்காக 9 விளக்கு முருகனை வேண்டி நான் போட்டிருக்கேன். வருஷத்தில் ஒரு தடவை தான் ஆடி கிருத்திகை வரும். ஸோ அந்த ஆடி கிருத்திகை அன்னைக்கு நீங்கள் இந்த மாதிரி வெத்தலை தீபம் போட்டுட்டு நீங்கள் என்ன வேண்டுனாலும் அது கண்டிப்பாக நடக்குங்க. நான் இன்றைக்கி வந்து சக்கரை பொங்கல் பண்ணி நெய்வேத்தியம் பண்ணியிருக்கேன். இந்த விளக்கு தான் நான் குலதெய்வத்துக்காக ஏற்றக்கூடிய விளக்குங்க. ஃபஸ்ட்டு குலதெய்வ விளக்கை ஏற்றிட்டு தான் மற்ற விளக்கெல்லாம் ஏற்றணும்னு சொல்லுவாங்க. எப்பொழுதுமே பூஜை அறையில் ஒன்றுக்கும் மேற்பட்ட விளக்குகள் ஏற்றும்போது அதுக்கான பலன்கள் வந்து அதிகமாக இருக்குங்க.
செல்லியம்மன் இந்த சாமி தாங்க எங்கள் குலதெய்வம். ஒரு கல்லுப்பு நிறச்சி ஒரு பானையில் விரலி மஞ்சள் வச்சு குலதெய்வத்தை நினச்சி நீங்கள் வழிபடுங்க. வீட்டில் வந்து செல்வமும் பெருகும், நிம்மதியும் அதிகமாகுங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா வலம்புரி சங்கு, இடம்புரி சங்கு ரெண்டுமே நான் வச்சுருக்கேன். அதெல்லாம் எப்படி பராமரிக்கணும்னு அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காமதேனு வச்சுருக்கேன். காமதேனுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எல்லாரோட பூஜை அறையிலையும் கண்டிப்பாக இருக்க வேண்டிய ஒரு சின்ன சிலை தாங்க. நீங்கள் சின்னதாக வச்சுக்கலாம், பெருசாக வச்சுக்கலாம், அது உங்களோட விருப்பம். ஆடி கிருத்திகை வந்து பார்த்திங்கன்னா திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை ரெண்டு நாளுமே இருந்ததுங்க. நீங்கள் திங்கக்கிழமை வழிபடுறதுனாலும் வழிபடலாம், இல்லது செவ்வாய்க்கிழமை மத்தியானத்துக்குள்ளே வழிபடுறதுனாலும் வழிபடலாம். நீங்கள் வீட்டில் வேலு இல்லை சாமி சிலைகள் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் அன்னைக்கு வந்து அபிஷேகம் பண்ணி வழிபட்டிங்கன்னா அதனோட பலன் வந்து பல மடங்கு பெருகும். நான் ரொம்ப சிம்பிளாக தாங்க பண்ணியிருந்தேன். சக்கரை பொங்கல் நைவேத்தியம் பண்ணிவிட்டு வெற்றிலை தீபம் போட்டிருந்தேன். அந்த சரவண பவன் கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு எழுத்துலையும் ஒரு வெற்றிலை வச்சு அது மேலே அகல் விளக்கில் தீபம் ஏற்றினேன். அது வந்து நெய் தீபமாக இருந்தால் ரொம்ப ரொம்ப விசேஷங்க, நமக்கு சுபிக்ஷத்தை கொடுக்கும். நீங்களும் இந்த மாதிரி வெற்றிலை தீபம் போட்டு பாருங்கள். சகல ஐஸ்வர்யமும் லக்ஷ்மி கடாட்சமும் நமக்கு கிடைக்குங்க. நீங்கள் முருகனுக்காக வெற்றிலை தீபம் போடுற மாதிரி இருந்தால் செவ்வாய் ஓரையில் போடுங்க. காலையில் பார்த்தீங்கன்னா 6 to 7, மத்தியானம் 1 to 2, இரவு 8 to 9 நீங்கள் வெற்றிலை தீபம் போட்டு முருகனுக்கு வழிபட்டீங்கன்னா நீங்கள் வேண்டியது கண்டிப்பாக கிடைக்கும். உங்களது கடன் பிரச்சனையும் தீருங்க. அதே மாதிரி முருகனுக்கு பிடிச்ச பாடல்கள் கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், வேல்மாறல், திருப்பதிகம், திருப்புகழ், இப்படி எது வேணாலும் நீங்கள் பாராயணம் பண்ணலாம். உங்களுக்கு படிக்க தெரிஞ்சால் படிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் டிவியில் இந்த மாதிரி பாட்டு போட்டு அது பின்னாடியே லிரிக்ஸ் பாடினா கூட ரொம்ப நல்லது. எங்கள் வீட்டில் எப்பொழுதுமே இந்த பாட்டு காலையில் சாயங்காலம் எங்கள் வீட்டில் ஒலிச்சிட்டே இருக்குங்க. சாமி பாட்டு வந்து வீட்டில் அதிகமாக நம்ம கேட்க கேட்க பாசிட்டிவ் வைப் அதிகமாக இருக்குங்க. கெட்ட சக்திங்கிறது அண்டாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா சாமி பாடல்கள் அந்த மந்திரங்களுக்கு வந்து அப்படி ஒரு வைப் இருக்குங்க, அப்படி ஒரு சக்தி இருக்குது. அதேமாதிரி சாமிக்கு நைவேத்தியம் பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் சக்கரை பொங்கல், பாயசம், அப்படி இல்லைன்னா கல்கண்டு, அவல், பொரி, பேரிச்சம்பழம், ட்ரை நட்ஸு, பால், வாழைப்பழம் எது வேணாலும் வைக்கலாம். உங்களால் கையில் எது கிடைக்குதோ அதை நீங்கள் செய்யலாம். நான் மத்தியானம் வந்து பார்த்திங்கன்னா பால் கொழுக்கட்டை பண்ணியிருந்தேன். நைட்டுக்கு தான் சக்கரை பொங்கல் பண்ணி சாமிக்கு படைச்சிருந்தேன். ஸோ இது வந்து திங்கக்கிழமைங்கிறதுனால சாமிக்கு வந்து நான் நைவேத்தியம் பண்ணியிருந்தேன். உங்களால் என்ன முடியுமோ ஒரு பால் கல்கண்டு கூட வச்சு நீங்கள் சாமி கும்பிடலாங்க. ஸோ எங்கள் வீட்டில் எங்கள் ஹஸ்பண்ட் வந்து வேல்மாறல் முடிகிற வரைக்கும் அவங்க வந்து பாராயணம் பண்ணிகிட்ருப்பாங்க. திருப்புகழ் புக்கும் வச்சுருக்காங்க, அதையும் அவங்க பாராயணம் பண்ணுவாங்க. எனக்கு தெரியாது, நான் எப்பொழுதுமே பாட்டை போட்டு விட்ருவேன். பாட்டு பாட்டு ஓடிட்டே இருக்குங்க.
அதே மாதிரி வெற்றிலை தீபம் வந்து நீங்கள் 2 முறையில் வைக்கலாம். சரவண பவன் கோலம் போட்டு ஒவ்வொரு எழுத்துலேயும் ஒவ்வொரு விளக்கு பொருத்தலாம். அப்படி இல்லை நான் ஒரு விளக்காக பொருத்திக்கலாமான்னா அதுவும் உங்கள் விருப்பங்க. இந்த மாதிரி ஸ்டார் கோலம் போட்டுட்டு சைடில் சரவண பவன் போட்டுட்டு நடுவில் வந்து ஒரு அகல் விளக்கு வச்சுக்கோங்க. 6 வெற்றிலை வச்சு நடுவில் வந்து ஒரு தீபத்தை பொருத்திக்கோங்க. இது வந்து நான் மறுநாள் வந்து விளக்கு பொருத்தியிருந்தேன் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு. ஸோ திங்கள் செவ்வாய் 2 நாளும் வந்து உங்களுக்கு கிருத்திகை இருந்ததுனால 2 நாளும் வந்து நாங்கள் வந்து வழிபட்டோம். எங்கள் வீட்டில் வந்து முருகன் சிலைலாம் இருந்ததுனால நாங்கள் சாமி கும்பிட்டோங்க. நைவேத்தியமும் நான் பண்ணியிருந்தேன். அதே மாதிரி வெத்தலையை கிள்ளிட்டு அந்த காம்பை வந்து தீபத்துக்குள்ளே போட்டுருங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா காம்பு பகுதியில் மூதேவி தாயார் இருக்காங்கன்னு சொல்லுவாங்க. அதனால தான் காம்பை கிள்ளிட்டு விளக்கேற்றணும்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு எந்த முறை பிடிச்சிருக்கோ அந்த முறை பயன்படுத்துங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சிலைகள் வச்சுருந்தீங்கன்னா நெய்வேத்தியம் கண்டிப்பாக வைக்கணும். ட்ரை நட்ஸு, அப்படி இல்லைன்னா ஒரு பாலாவது ஒரு கிண்ணத்தில் நீங்கள் வைங்க.
நான் வந்து இன்றைக்கி தேன், முந்திரி பருப்பு, வடை செஞ்சு படைச்சிருக்கேங்க. எச்சல் படாமல் நெய்வேத்தியம் பண்ணணும்.
நான் வந்து இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைங்கிறதுனால வீடு ஃபுல்லாக சாம்பிராணி போட்டுட்டு வீடு ஃபுல்லாக சூடம் காட்டிட்டேன். எங்கெல்லாம் சாமி சிலைகள், எங்கெல்லாம் சாமி ஃபோட்டோ இருக்கோ அங்கே எல்லா இடத்துலையும் வந்து நீங்கள் சாம்பிராணி காட்டுங்க.
அதே மாதிரி நம்ம எங்கெல்லாம் பணம் வைக்கிறோமோ அந்த இடம், நகை வைக்கிற இடம், அந்த இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் வெள்ளியாவது சாம்பிராணி காட்டுங்க. இப்படி பண்ணுறதுனால நமக்கு சகல ஐஸ்வர்யத்தையும் ஈர்க்கக்கூடிய தன்மை வந்து அதிகமாக இருக்கும். நம்ம வீட்டில் நறுமணம் இருக்கக்கூடிய இடத்துல தெய்வ சக்தி நடமாட்டம் இருக்குங்க. அவ்வளோதாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.